உலகத்திலே ஆடு மாடை வச்சு மாநாடு நடத்துனது யாருன்னு பார்த்தோம்னா சீமான் அவர்கள் தான். ஸோ இந்த ரெக்கார்டு அவருக்கு மட்டும்தான் வந்து பொருந்தும். உலகத்தில் இது வரைக்கும் யாருமே பண்ணலை. இதோட டிவிகே நாம் தமிழர் இந்த கட்சியோட கூட்டணி பற்றி நம்ம இந்த வீடியோவில் லேட்டராக பேசுவோம். ஆனால் இந்த மாநாடை பற்றி சொல்லியே பேசியே ஆகணுங்க. டிஎம்கே என்ன சொல்கிறாங்க, முட்டாள் கூட வந்து இந்த செயலை செய்ய மாட்டான், அதே மாதிரி மக்கள்லாம் பார்த்து வந்து ஒரு கோமாளி மாதிரி பார்த்துருப்பாங்க. அதுவும் சீமான் அவர்கள் வந்து நான் ஆடு மாடோட ரெப்ரசன்டேட்டிவாக பேசுகிறேன், ஆடு மாட்டுக்கு வந்து ஓட்டு இருந்தால் வந்து அவங்க யாரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு அழிவு காலம் வந்துருச்சு அப்படின்னு டிஎம்கே சைட்லேருந்து சொல்கிறாங்க. இதெல்லாமே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி சீமான் அப்படிங்கிற ஒரு மனிதர் பின்னாடி நிற்கிறதுக்கு உண்மையாக அந்த தொண்டர்கள் வந்து பெருமைப்படணுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கா சூழலில் நிறைய தலைவர்கள் வந்து பேசக்கூடியவங்க இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவர், ஒரு டேட்டாவோட பேசுவார். ஆனால் சீமான் மாதிரியான தலைவர்கள் பா என்ன ஸ்பீச்சு, ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை அதான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஸ்பீச்சு. அந்த மாநாடு ஆடு மாடை வச்சு ஒரு மாநாடு வச்சு அவர் பாட்டு பேசுகிறாரு. உண்மையாக இன்றைக்கி பாலிடிக்ஸ் வந்து இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக சீமான் அவர்கள் வந்து பார்த்தோம்னா அவருக்கு யங்ஸ்டர்ஸ் ஒரு பெரிய அளவில் வந்து சப்போர்ட் இருக்குது இன்னமும். அவர் மட்டும் க அவரோட அப்பா மட்டும் ஒரு கலைஞர் கருணாநிதி மாதிரியோ இல்லை ராமதாஸ் ஐயா மாதிரியோ ஒரு பெரிய பேக்கப் சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய சிஎம்மாவும் ஆவார். அப்படி இல்லைன்னா வந்து ஆளுங்கட்சியாக இல்லை எதிர்கட்சியாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு மனுஷன் உண்மையாக ஒரு ஸ்பீச்செல்லாம் அவர் ஸ்பீச்செல்லாம் உண்மையாக பார்க்கணுங்க. நம்ம வந்து இந்த கோமாளி பைத்தியக்காரன் யார் வந்தாலும் யார் பேசினாலும் பைத்தியக்காரன். இங்கே கமல் வந்து தனிச்சு கட்சி ஆரம்பித்தா பைத்தியக்காரன், அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்து ஐபிஎஸ் வேலையை விட்டு வந்து அவர் வந்து பேசினா வந்து ஒன்றும் இல்லாத பிஜேபி இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்தா அவரும் ஒரு பைத்தியக்காரன், விஜய் வந்து ஒரு பைத்தியக்காரன், அப்புறம் வேறு யார் யார் வந்தாலுமே சீமான் ஒரு பைத்தியம். இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே வந்து இருப்பாங்க. இங்கே யார் ஆளணும் அப்படின்னா டிஎம்கே ஏடிஎம்கே இந்த ரெண்டு கட்சி தான். இதை தாண்டி யார் வந்தாலுமே வந்து அவன் வந்து முட்டாள், அவன் அறிவில்லாதவன், பைத்தியக்காரன், பொழைக்க தெரியாதவன் இப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக இருக்குது. ஏன்னா அது மூன்றாவதாக ஒரு சக்தி யாரும் வந்துடக்கூடாதுன்னு. உண்மையாக இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன்ஸ், அவருக்கு வந்து மீடியா சப்போர்ட் சப்போர்ட் வந்து பெருசாக இல்லை. பட் அவர் பேசுகிற டேட்டாலாம் உண்மையாக அவரோட ஸ்பீச்லாம் பார்க்கணும். அரசியல் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சீமான் அவர்கள், நான் வந்து சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியோட ஆதரவாளர்லாம் இல்லை, ஆனால் அவரோட ஸ்பீச்சு ஒரு தலைவனுக்கு உண்டான தகுதி இல்லை ஒரு தலைவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும் அவரோட ஸ்பீச் அப்படிங்கிறது. ஆரம்பிக்கிறார் மனுஷன், வரலாறு பேசுகிறாரு, அதுலேயும் வந்து நம்ம தமிழ்நாட்டு அந்த மன்னர்கள் பழைய வரலாறு ஜியாகிரஃபி பேசுகிறார், தமிழ்நாட்டுடைய ஜியாகிரஃபி, வேர்ல்டு ஹிஸ்ட்ரி பேசுகிறாரு. அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த உலகத்தில் இப்போ அந்த நவீன வேளாண்மை விவசாயம் அப்படிங்கிறது எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, ஆடு மாடுக்குள்ள பிரச்சனை, இந்திய பொருளாதாரம் அண்ட் இம்போர்ட்டு இங்கேருந்து வந்து எக்ஸ்போர்ட் எப்படி நடக்குது, பீஃப் ட்ரேட் அப்படிங்கிறது, அப்புறம் இந்த பாலோட இது, அப்புறம் பிரேசிலில் வந்து என்ன, பிரேசில் வந்து இத்தனை இத்தனை ரெண்டு லட்சம் ஹெக்டேர் வந்து இந்த மாதிரி விவசாய நிலத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஆடு மாடு வந்து இந்த மேயறதுக்காக இப்படின்னு வந்து ஒரு ஒரு நாட்டிலையும் ஒன்று ஒன்றுத்தையும் வித்தின் டேட்டாவோட சொல்கிறாரு. இதெல்லாம் உண்மை, நீங்கள் போய் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு மனுஷன். ஒன்றரை மணி நேரம் ஒரே ஸ்ட்ரெச்சு அவர் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இதுதாங்க இந்த லீடர்ஷிப்கான ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறது. எப்படி என்னென்னவோ பேசுகிறார் அவர். வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹிஸ்ட்ரி வாத்தியாரா இல்லை ஸ்கூலில் வந்து வாத்தியாரா இரு இருக்க வேண்டியவர் அவர், தமிழ் மீடியம் ஸ்கூல்ஸில். அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக வந்து அவர் பாட்டு பேசிகிட்டே இருக்கிறாரு. பா என்ன சரியான ஒரு ஸ்பீச். உண்மையாக வந்து பெருமை பண்ணுங்க naamtamilarkatchi தொண்டர்கள் கண்டிப்பாக வந்து பெருமைப்படலாம், தப்பே இல்லை. சரி, இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். என்ன மேட்ருனா, இப்போ ரீசெண்டாக ஒரு பேச்செல்லாம் போயிட்டுருக்கு, டிவிகேவோட கூட்டணி சேருவீங்களா அப்படின்னு ரெண்டு நாள் முன்னாடி அவர்கிட்ட ஒரு கேள்வி வச்சாங்க சீமான் அவர்களோட. அதுக்கு அவர் சொன்ன பதில்னா, டவுட்டு தான் தம்பி விஜய் அவர்கள் பண்ணுறதெல்லாமே என்னை பார்த்து பண்ணுற மாதிரி, நான் என்ன பேச வரனோ என்னோட அரசியல் என்னவோ அப்படி தான் பண்ணுறாரு. ஆனால் எந்த இடத்த எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை அப்படின்னா, இந்த பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயம், பெரியாருடைய கொள்கை அப்படிங்கிறது அந்த ஒரு இடத்துல தான் ஒரு முரணாக இருக்குது. ஸோ நான் வந்து சேர்றது அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா ஆல்ரெடி வேட்பாளர் வந்து இப்போ கூட பார்த்தோம்னா இடும்பாவனம் கார்த்தி அப்படிங்கிறவர் நாம் தமிழரில் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு. அவர் எந்த தொகுதியில் நிற்க போகிறார் அப்படிங்கிறதையும் வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க naamtamilarkatchi. இங்கே நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நான் ஒரு ரெக்வெஸ்ட்டாக என்ன சொல்லுவேன்னா, naamtamilarkatchi தலைவர் சீமான் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், ஒரு தலைவர், ஒரு தலைவனுக்கு உண்டான தகுதியுள்ள ஒரு தலைவன். அவருடைய ஸ்பீச்செல்லாம் நிறைய பார்த்து மிரண்டிருக்கேன். அதாவது ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ பர்சன்ட்லேருந்து இன்றைக்கி ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு வந்து உண்மையாக பெரிய விஷயந்தான். என்னோடய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, சரி ஓகே, இதுக்கு முன்னாடி காலத்தில் நான் திமுக கூட சேர மாட்டேன், அதிமுக கூட சேர மாட்டேன், நான் வந்து பிஜேபி கூட சேர மாட்டேன், காங்கிரஸ் கூட சேர மாட்டேன், இப்படிலாம் வந்து நிறைய கருத்துக்கள் வந்து இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு டைம் வந்திருக்கு. ஒரு ஒரு தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு தமிழ் தாயின் ஒரு தலைமதி தலைமகனாக நீங்கள் வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி சொல்லுவீங்க, சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை பார்த்து, தளபதி அவர்களை விஜய் அவர்களை பார்த்து தம்பி தம்பின்னு சொல்லுவீங்க. அரசியல் கட்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஆதரிச்சிட்டு இருந்தீங்க. அப்புறம் சின்ன சின்ன சண்டை வந்தது, இப்போவும் வந்து தம்பி தம்பின்னு தான் சொல்கிறீங்க. ஏன் வந்து அந்த தம்பியோட ஒரு கூட்டணி வைக்கக்கூடாது? ஏன் தமிழக வெற்றி கழகத்தோடு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து வரக்கூடாது? நாம் தமிழர் கண்டிப்பாக இப்போ அதிமுக பார்த்தோம்னா பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு.
இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்களுடைய அணி திமுகவோட வந்து கூட்டணி போக போகுது அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. இப்போ விசிகா வெளியே வருமா, இல்லை எப்படி அங்கேயே இருக்குமா, இல்லை இது மாதிரி நிறைய சின்ன சின்ன கட்சிகள் எப்படி விஜய் அவர்களுக்கு எப்படிப்பட்ட அலைன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ண போகிறாரு, இதெல்லாமே ஒரு பக்கம் போயிட்டுருக்குன்னு வைக்கிங்க. ஒரு மும்முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. நிறைய பேர் சொல்கிறாங்க அதிமுக திமுகக்குள்ளே தான்ப்பா போட்டி அப்படின்னு. பட் மும்முனை போட்டி விஜய் வந்து ஒரு பெரிய காம்படிட்டராக இருப்பார். சரி, நீங்கள் ஒரு அண்ணனா naamtamilarkatchi டிவிகேவோட தமிழக வெற்றி கழகத்தோட சேர்ந்து ஒரு தம்பிக்கு ஒரு அண்ணனா வந்து உறுதியாக வந்து கூட வந்து நின்னீங்கன்னா உங்களோட ஓட் பர்சன்டேஜ், தளபதி விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட் பர்சன்டேஜ் உள்ளே வந்துச்சு அப்படின்னா இது எவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். எவ்வளோ விஷயம் சொன்னீங்க இந்த மாநாடு ஆடு மாடு மாநாட்டில். அது வந்து சில பேர் சொல்கிறான், அது சில பேர் சொல்கிறாங்க அது வந்து முட்டாளுப்பா ஆடு மாடு கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அவர் பேசுகிற விஷயம் வந்து அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாரு. எருமை பால் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமானது, எருமை கருப்பு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எருமை பால்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம். பட் எருமை கறி அப்படிங்கிறதும் நார்த் இந்தியாவில் கிட்டத்தட்ட நார்த் இந்தியாவில் எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து அது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க எருமை பால் அப்படிங்கிறது பல டேட்டாக்களை வந்து சொல்கிறாரு. எப்படி எப்படிப்பட்ட அந்த வைக்கோல், என்ன விவசாயம், இயற்கை விவசாயம், நம் நம்மாழ்வார் பற்றி பல விஷயங்கள் வந்து அவர் பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேர் இணைந்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழரும், பேரே பாருங்கள் ரெண்டுமே தமிழ் தான். இந்த தமிழ்நாட்டுடைய அந்த தமிழுக்கான ஒரு ஒரு சிறப்பு கிடைக்கும். ஸோ அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. அந்த இயற்கை வளம், நெசவாளர்கள், விவசாயிகள், இங்கே பழங்குடியின மக்கள், இங்கே வந்து எல்லா மக்களும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து விரும்புகிறாங்க. இன்றைக்கி ஒரு நம்ம மாற்றம் தேவை. இந்த டைமில் பெரியார் சர்ச்சையே அதெல்லாம் வந்து அதாவது ஒரு ஒரு தலைவர் ஒரு மனுஷன் அப்படின்னா பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே இருக்கும். பெரியார் அப்படிங்கிறவரு அவர் நிறைய ரிஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு, நிறைய நன்மைகள் பண்ணியிருக்காரு. இங்கே எங்கே பிரச்சனை அப்படின்னா இப்போ டிஎம்கே வந்து பெரியார் பெரியார் இப்போ தோனி ஃபேன் ஒருத்தர் வந்து தோனி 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 தோனிங்கிறதுனால சில பேருக்கு இரிட்டேஷன் ஆகிற மாதிரி டிஎம்கே ஓகே திராவிட கழகம் அவங்க வந்து பெரியார் பெரியார் பெரியார்னு சொன்னதுனால உங்களுக்கு வந்து ஒரு இரிட்டேஷன் வரலாம். ஸோ நீங்கள் வந்து அதை விட்டுருங்க. பெரியார் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இது பண்ணிவிட்டு எல்லா எலெக்ஷனிலும் தனித்தனியாக நிற்கிறத விட இந்த ஒரு எலெக்ஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஒரு மூன்றாம் மணி ஒரு எம்எல்ஏ சீட்டு ஏடிஎம்கே டிஎம்கே இல்லாமல் சார்ந்து நின்று பல பேர் தோல்வி கண்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஒரு எம்எல்ஏ சீட்டு அப்படிங்கிறது நீங்கள் ரெண்டு பேர் இந்த டிவிகேவும் நாம் தமிழரும் வந்து ஒரு கூட்டணி வந்து ஒன்று சேர்ந்து நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வின் பண்ணலாம். இந்த எலெக்ஷனை ஈஸியாக ஈஸியாக அடிக்கலாம்.
சூப்பராக வந்து டிஎம்கேவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது, ஏடிஎம்கேவுக்கும் பெரிய அளவில் மெஜாரிட்டி கிடைக்காது. கடைசியில் வந்து டிவிகேவும் நாம் தமிழர் இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் விடு விசிகே கூட வந்தாலும் இது மாதிரியான கட்சிகள்லாம் வந்தாங்க அப்படின்னா சிம்பிளாக பிடிச்சிடலாம் ஆட்சியை. ஸோ அதனால் ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து வச்சுக்கிறேன். எனக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் எவ்வளோ பிடிக்கும், தமிழக வெற்றி கழகம் வந்து எவ்வளோ பிடிக்கும், தளபதி விஜய் அவர்களுக்கு நான் என்னோடய சப்போர்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு பிடிச்ச ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு பின்னாடி சீமான் அவர்கள் மாதிரியான ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இருந்து ஒன்று சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக பண்ணிங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடத்தலாம், சாத்தியப்படுத்தலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த எனக்கும் வந்து ரொம்ப ஆசையாக தான் இருக்குது நாம் தமிழரும் டிவிகேவும் ஒன்று சேரணும் அப்படின்னு. ஸோ பார்க்கலாம். உண்மையாகவே வந்து இது இது வந்து ஒரு முட்டாளோ பைத்தியக்காரத்தனமோ இதெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஆடு மாடுகள் மாநாடு டைம் ஃப்ரீயாக இருந்தால் சேனல்லலாம் இருக்குது. சில ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கும். நீங்கள் இப்போ அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி அங்கே கொஞ்சம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் கூட இருக்குது வீடியோஸு பாருங்கள். உண்மையாக வந்து naamtamilarkatchi சீமான் பின்னாடி அவர் பின்னாடி நீங்கள் நிற்கிறீங்க தொண்டர்கள் அப்படின்னா கெத்தாக அப்படி காலர் அப்படி தூக்கி விட்டு நிற்கலாங்க. யார் என்ன வேணால் சொல்லிட்டோம், சீமான் வந்து ஒரு சும்மா பேசுகிறது தான், மற்றதுக்கெல்லாம் எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டோம். கெத்தாக நிற்கலாங்க நாம் தமிழர் பின்னாடி. அந்தளவுக்கு வந்து அப்படி ஒரு மனுஷனாக இருக்கார். உண்மையாக வந்து ஒரு தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு தலைவர் தேவை அரசியல் களத்தில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டெக்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.